விருச்சிக ராசி அன்பர்களே, Sukra peyarchiயால் என்ன பலன்? 9/10/2025 2/11/2025 வரை கன்னி மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன பலன்? இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி, கூட்டு தொழிலை செய்யக்கூடியவன், 12க்குரியவன், விரயத்தை கொடுக்கக்கூடியவன், கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அதாவது உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு. 11ஆம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகம் நன்மையை செய்யும், லாபத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். அது சொகுசுக்கு காரக கிரகமான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது சொகுசுக்கு எந்த குறையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவது இல்லை. அப்போ திருமணம் சார்ந்த சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையப் போகிறது. திருமணம் நடக்கும். யாருக்கெல்லாம் திருமணம் தடைபட்டு கொண்டிருந்ததோ, திருமணம் ஃபிக்ஸ் ஆகி ஏதோ ஒரு வகையில் தடையாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் திடீர்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ யாருக்காவது சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, கணவன் அல்லது மனைவி இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும். ஏதாவது ஒரு வகையில் சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அது சரி செய்து கொள்ளப்படும். அப்போ கணவன் வகையில் அல்லது மனைவி வகையில் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் அல்லது மனைவி செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம். ஒரு நல்ல வேலை கிடைக்கல, ஒரு மாற்றம், ஒரு ப்ரமோஷன், ஒரு செட்டில் ஆகணும், இல்லை ஒரு கூட்டு தொழில் அமைக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு தொழிலை பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுத்து அதை செயல்படுத்துவதற்கான அத்தனை அமைப்புகளும் ஏற்படுத்தும். இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த திங்கிங்காக, அதாவது அந்த ஒரு மனதில் அந்த திங்கிங் ப்ராசஸாவது கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நண்பர்கள், புதுசாக ஒரு நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். அதாவது ஒரு சின்ன வயசில் நீங்கள் படிக்கும்போது இருந்த நண்பர்கள் அல்லது காலேஜ் படிக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மீட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள், அந்த நண்பரின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
அதே சமயத்தில் 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கார். அங்கே நீச்சமாயிட்டாரே, இல்லை, பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ 12ஆம் அதிபதி தனக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும்போது நிறைய பேர் வெளிநாட்டு கனவுகள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கும். ஸோ இந்த மாதிரி முதலீடுகளை கொடுக்கும், முதலீடுகள் அமைச்சுக்கலாம். வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், அந்த ஒரு எழுச்சி கொடுக்கும் பாருங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். கலைத்துறையில் புதுசாக என்ட்ரி ஆகணும், ஒரு பாட்டு, மியூசிக் சம்பந்தப்பட்ட துறை, இந்த மாதிரி மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, இதெல்லாமே சூப்பராக இருக்கும். டெக்ஸ்டைல் சார்ந்த விஷயங்கள், ஹோட்டல் சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பீரியம் வந்து இந்த விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரத்தின் வழியாக பிரயாணம் செய்து தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். முதல்ல சுக்கிரன் சூரிய நட்சத்திரத்தில், அந்த சூரியன் அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ஸோ எந்த பீரியட் அப்படின்னா 9/10/2025 16/10/2025 வரை சூரியனுங்கிறது உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி. அவர் 11ஆம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தலைமை பண்பு கிடைக்கும், நிர்வாக திறமை மேலோங்கும், உங்கள் பேச்சு 4 பேர் மதிக்கக்கூடிய தன்மை இருக்கும், குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் உண்டு, உங்கள் குழந்தைகள் நல்ல வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, அதிகார பதவி தேடி வரக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். அதாவது சூரியன் என்னாலே அதிகாரம், ஆளுமை தன்மை நல்லா இருக்கும். எனக்கு இப்போ ப்ரமோஷன் வரக்கூடிய பீரியட் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஒரு MBA படிக்கணுங்கிற எண்ணங்களை தோன்றும். அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறும். புத்தி சூப்பராக இருக்கும், வேலை செய்ய போகுது. படிப்பு சார்ந்த விஷயத்தில் நுணுக்கத்தை கற்றுத்தரும். அது தகவல் தொடர்பு துறை, AI, so இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாட்டத்தை அதிகப்படுத்தும் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிகம்னாலே காலச்சக்கரத்தின் 8வது வீடு அல்லவா? அப்போது மறைந்துள்ள சில விஷயங்களை கண்டுபிடிப்பது, இந்த மறை ஞானம் அப்படிங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அது செவ்வாயினுடைய ஆளுமையில் பிறந்த நீங்கள் அதிகாரத்துடன் செயல்படக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அரசு சார்ந்த விஷயங்கள், தந்தையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம், தந்தையால் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூல ஆதாயம் உண்டு. தந்தை தொழில் எடுத்து செயல்படுவது இதெல்லாம் சிறப்பு. அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவி தேடி வரக்கூடிய தன்மை, அதில் அரசியலில் என்ட்ரி ஆகணுங்கிற ஆர்வம் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்தும்.
அடுத்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு போயிடணும், அரசாங்க வேலை ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதணும், சென்ட்ரலோ ஸ்டேட்டோ ஏதோ ஒன்று எழுதி ஒரு வேலைக்கு போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் உள் உணர்வில் ஆழமாக பதிய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அடுத்து சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். அஸ்தம் அப்படின்னாலே சந்திரன், சந்திரன் அப்படின்னாலே உங்கள் ராசிக்கு 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன். ஒரு பாக்யாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் சுக்கிரன். அது எப்போ அப்படின்னா 17/10/2025 27/10/2025 வரை. அப்போ தந்தையை பற்றிய எண்ண ஓட்டங்கள், தாய் தந்தையரை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். 9ஆம் அதிபதினா 9 அப்படின்னாலே கண்டிப்பாக அது தந்தையை குறிக்கக்கூடிய இடம். இங்கே சந்திரனுங்கிறது தாய். அப்போ தாய் தந்தையரை பார்ப்பது, அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது. ஸோ இந்த மாதிரி தாய் வர்க்கம் சார்ந்த விஷயம், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கிறது. தாய் சொத்துக்கள் பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பது, ஒரு நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைப்பது, வேலை பாக்கியம் கிடைப்பது, ரிசர்ச்சில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறது, உயர்கல்வியில் படிக்கணுங்கிற எண்ணத்தை தூண்டுவிப்பது. ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டம் வந்து சூப்பராக இருக்க போகுது. ஒரே விஷயம், சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தாலே அங்கே வந்து கண்டிப்பாக சுகர் யாருக்காவது இந்த விருச்சிகத்துக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அப்போ அதிகப்படுத்தும். அப்போ சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். 28/9/2025 2/11, அதாவது 28/10/2025 2/11/2025 வரை, அதாவது சித்திரை 1, 2 நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அப்போது அந்த சித்திரை அப்படின்னா செவ்வாய், செவ்வாய்ங்கிறது உங்கள் ராசி அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் மனசில் என்ன தோன்றுதோ அது நல்லபடியாக நடக்கும். அதாவது உங்களை உயர்த்துவதற்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான அம்சங்களை உருவாக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம். இடம் சார்ந்த விஷயத்தில் நாட்டத்தை அதிகப்படுத்தும். சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய துறைகளில் என்ட்ரி ஆவீங்க. அல்லது விளையாட்டுத் துறையில் உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறை, அந்த ஹெல்த்தை வந்து நல்ல ஒரு இதாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உருவாக்கும்.
விவசாயத்தில் ஏதாவது மாற்று யோசனை, மாற்று சிந்தனை, அந்த விவசாயத்தில் இருக்கிறவங்க வித்தியாசமான ஒரு திங்கிங்கில் இந்த காலகட்டம் உண்டாக்கும். வேறு வித்தியாசமாக செய்யலாம் அப்படிங்கிற தன்மைக்குள்ளே போகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பு தருகின்ற ஒரு நல்ல சுக்கிர. ஏன்னா சுக்கிரன் 11ல் இருக்கார். அனைத்து விதமான சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ, வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய, வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய, அழகு சம்பந்தப்பட்ட, கலை சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான விஷயங்களில் சூப்பராக நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, உங்களை தேடி வரும். சுக்கிரன் 11ல் இருந்தால் ரொம்ப நல்லது. தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி அமைஞ்சிருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்ல அந்த சுக்கிரன் பாவ கிரகத்தோடு இருக்கா, இல்லை சுப கிரகங்களோடு சேர்ந்திருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதா இல்லை சுக்கிரபூர்த்தி நடக்குதா அப்படிங்கிற பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் கூட்டவோ குறையவோ இருக்கும். இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இப்போ நான் 10th 12th படிக்கிறேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.